நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இன்று மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். நாம யோகம் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும். ஜீவன் அரை ஜீவன் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் பஞ்சமி திதி, வராகி வழிபாடு சிறப்பை தரும் சுப முகூர்த்த நாள். ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு பஞ்சமி வழிபாடு மிக சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். அதே போல இந்த கண் திருஷ்டி இதெல்லாம் நிறைய சொல்லிட்டேன், அதனால இன்னும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இனிமே வந்து விளம்பரம் மாதிரி வரும், அதை பார்த்துக்கோங்க. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் ஒரு பதிவு என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம கருவறைக்குள்ள போறோம் இல்லையா? கருவறை ஏன் சின்னதா இருக்கு? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிடும் போது உள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு இல்லைங்களா? நீங்க உள்ள பார்த்துருப்பீங்க, கருவறை வந்து ரொம்ப சிறியதா இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு நின்று பூஜை பண்ணுவாங்க. அது ஏன் சிறியதாக இருக்கிறது, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துடலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிர பகவான், கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். கோயில் கருவறை ஏன் சிறியதாக உள்ளது? இப்போ நம்ம மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் பெருசா இருக்கும், ஆனா தலை மட்டும் சின்னதா இருக்கும். மனிதனுக்கு தலைதான் பிரதானம். தலையிலிருந்து பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் உடலில் மற்ற அங்க அவயங்களை செயல்பட வைக்கிறது. இதே மாதிரிதான் ஆலய அமைப்பும் உள்ளது. உடலுக்கு தலை பிரதானம் போல ஆலயங்களுக்கு கருவறை பிரதானமாக உள்ளது இல்லைங்களா? இதை மூலஸ்தானம், கர்ப்ப கிரகம் என்றும் சொல்லுவார்கள். நமது உடல் பிரம்மாண்டமாக இருந்தாலும் தலை சிறியதாகத்தான் இருக்கும். அது மாதிரிதான் ஆலயங்களும் எத்தனை பெரியதாக இருந்தாலும் கருவறை சிறியதாகவே இருக்கும். இந்த பின்னணியில் சூட்சமங்களும் தேவ ரகசியமும் அடங்கியுள்ளன. வாஸ்து கணக்கு பிரகாரம் நீள அகல உயரங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு ஆலயங்களை உருவாக்கிய நம் முன்னோர்கள் பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கும் பகுதியாக கருவறையை அமைத்தனர் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் பேரு இந்த கருவறை அமைப்பை ஆறு பகுதிகளாக பிரிக்கலாம். அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிஷ்டானம், பாதம், மஞ்சம், கண்டம், பண்டிகை, ஸ்தூபி. இதுல மூலவர் சிலை நிறுவப்படும் பகுதியை அதிஷ்டானம் என்றும் பீடம் என்று சொல்லுவதுண்டு. கருவறையின் வெளிப்புறச் சுவரை கோஷ்டம் என்பார்கள். அவற்றில் பல்வேறு கடவுள் உருவங்கள் இடம்பெற்றிருக்கும். ஒரு கோவில் எந்த மூர்த்திக்கு உரியதோ அந்த மூர்த்தியை அங்கு பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். கருவறை பகுதி சதுரம், வட்டம், முக்கோணம் என்னும் மூணு வித அமைப்புகளில் அமைக்கப்பட்டன. இதில் சதுர அமைப்பு தேவ உலகத்துடனும், வட்டம் இறந்தவர்களுடனும், முக்கோணம் மண்ணுலகத்துடனும் தொடர்புடையதாக கருதப்படுகின்றது. வட்ட வடிவ கருவறைகள் புத்த ஸ்தூபிகளிலும் பள்ளிப்படை கோயில்களிலும் மட்டுமே காண முடியும். அதே போலதான் எல்லா கோவில்களிலும் இது. அதே போல ஒரு விஷயம் சொல்லுவார்கள், கஜம் என்றால் என்ன? கஜம்னா யானை இல்லைங்களா? கஜம்னா யானை. அப்போ அந்த யானையை போலதான் ஒரு சில வடிவ அமைப்பு இருக்கும். ஒரு பழங்காலத்து கோவில்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கருவறையை சுற்றி பாருங்க, யானையின் பின்புறம், கஜத்தினுடைய பின்புறம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அந்த கோயில் கருவறையினுடைய சுற்றுப்புறம். பழங்காலத்து கோவில்களெல்லாம் போய் சென்று பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று. இதே போலதான் இருக்கும். அதாவது கஜபிருஷ்டம், இந்த கருவறை வெளிப்பகுதி பார்த்தீங்கன்னா நீங்க பழங்காலத்து கோவிலெல்லாம் பாருங்க, பின்பகுதி அப்படின்னு ஒண்ணு இருக்கும், கருவறை வெளிப்பகுதி. அதுக்கு பேர் வந்து என்னன்னா கஜபிருஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கஜம் என்றால் யானை, பிருஷ்டம் என்றால் பின்பகுதி என்று பொருள். இந்த கருவறை வெளிப்புற சுவர் யானையின் பின்பகுதி போன்ற வடிவில் இருக்கும் என்று அர்த்தம்.
தூங்கானை மாடக்கோவில் என்பார்கள். இத்தகைய அமைப்பை என்ன சொல்வார்கள் என்றால் தூங்கானை மாடக்கோவில் என்பார்கள். அதாவது ஒரு யானை முன்னங்கால்களை முன்புறம் நீட்டியும் பின்னங்கால்களை பின்புறம் மடித்தும் படுத்திருப்பதை போன்று காணப்படும் இந்த கருவறை. நீங்க பாருங்க போயிட்டு அந்த கருவறை எப்படி இருக்குன்னு. இப்ப நான் சொன்ன மாதிரி இருக்கா இல்லையான்னு பாருங்க. பழங்காலத்து கோவில் மட்டும்தான். அதே போல இந்த கோவில் கட்ட தேர்வு செய்யப்படும் இடத்தில் தானியங்களை விதைப்பார்களாம். அந்த தானியங்கள் மூன்று நாட்களில் முளைத்து விட்டால் உத்தமமான இடம், ஐந்து நாட்களில் முளைத்தால் மத்தியமம், ஐந்து நாட்களுக்கு பிறகு அது முளைத்தால் அதமமான இடம் அப்படின்றது அவங்க கண்டுபிடிப்பாங்களாம். அப்படி இந்த கருவறைகள் கட்டப்படும் போது நம்ம அந்த கர்ப்ப கிரகத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு பின்பக்கத்தை கட்டும்போது உள்ள மட்டும் ஏன் சிறியதா இருக்கிறது? அதுதான் முதல்ல சொல்லிட்டேன். உடல் இவ்வளோ பெருசா இருந்தாலும் அந்த உடலுக்கு தலைதான் பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி கட்டும்போதுதான் அந்த கருவறையில் உருவாகும் சக்தியானது இடமிருந்து வலமாக சுற்றுப்பாதையில் சுற்றுவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் இதை கண்டுபிடித்து கருவறையை இடமிருந்து வலமாக நம்மை சுற்ற வைத்து விட்டனர். இது நிறைய இருக்கு, நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போலாம். ரொம்ப பெரிய இது வந்து சப்ஜெக்ட் இது, நான் சுருக்கமா சொல்றேன் உங்களுக்கு. அதே போல ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் சுற்றினால் சக்தி அலைகள் நேரடியாக உடலுக்குள் புகுந்து நல்லது செய்யும். அதனாலதான் அந்த காலத்து கோவில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேரளா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே சட்டை போட்டுக்கிட்டு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்வார்கள். காரணம் என்னன்னா அந்த சக்தி உடலுக்குள்ள நேராக புகுமா. பொதுவாக கருவறை மூலவர் மூலம் ஆலயம் முழுவதும் காந்த சக்தி அலைகள், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மிக அதிகமாக பரவும். எனவேதான் பிரம்ம முகூர்த்தத்தில் சென்று முதல் ஆராதனையின் போது வழிபட்டால் அதிக நன்மை பெறலாம். இந்த காந்த அலைகள்தான் கோவிலின் பிரகாரத்தில் உள்ள சன்னதிகள், கொடிமரம், பலிபீடம் போன்றவற்றை கருவறையுடன் வயர்லெஸ் தொடர்பு போல இருக்கின்றது. அதனால்தான் பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேச ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் பொறுமை தேவை. புதிய வாடிக்கையாளர் அறிமுகம் ஏற்படும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையாட்கள் மத்திய மதிப்பு மரியாதை மேம்படும். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பதற்றமான சூழல்லாம் மறையும். பள்ளி பருவ நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு சக ஊழியர்களால் ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் நெருக்கடிகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துக்களால் லாபங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மற்றவர் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய தினம் வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படும். உங்களுடைய சிந்தனை போக்கில் மிகவும் கவனம் தேவை. சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். விளையாட்டு சார்ந்த துறையில கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு காட்டுங்க. இன்றைய நாள் உடல்ல ஒரு விதமான அசதி இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லோரிடத்திலும் அனுசரணை தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் ஏற்படும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை உங்களுக்கு இன்றைய தினம். அதே மாதிரி தாய் வழி உறவுகளுடன் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கல்வியில இருந்து வந்த தடை, மந்தத்தன்மை இதெல்லாம் விலகும். படிக்கிற மாணவர்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். விவசாய செயல்பாட்டில் பொறுமை தேவை. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு இருக்கும். ஆனா இன்னைக்கு வேகத்தை காட்டாதீங்க. வார்த்தையில நிதானம் இருக்கணும். விவேகம் தேவை. புதிய முயற்சியால் எண்ணிய சில முடிவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பத்திரம் தொடர்பான பணிகளை கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மனசுல சுபகாரிய எண்ணங்கள்லாம் ஏற்படும். சகோதரன் வழியில ஆதாயம் ஏற்படும். பேச்சு திறமையால் சில விஷயத்தில் சாதகமான ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். சகோதரர்கள் அன்பாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். தன வரவும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நல்ல முடிவு இன்னைக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திர கவனத்தோடு செயல்படுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் நண்பர்களிடத்தில் விவேகத்தோடு இன்னைக்கு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இறை பணியில் ஆர்வங்கள் ஏற்படும். உணவு சாப்பிட்ற சாப்பாட்டுல ரொம்ப கவனத்தோட சாப்பிடுங்க. மனசுல புதிய இலக்குகள் ஏற்படும். கண் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு குறையும். செலவுகள்ல சில நெருக்கடியான சூழல் ஏற்படும். அதனால பண வரவு அதே மாதிரி பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பாரா சில உதவிகளால் நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். தேவையற்ற பேச்செல்லாம் பேசாதீங்க. அந்த மாதிரி பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் மௌனத்தை சாதித்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள்லாம் பிறக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல ரொம்ப பொறுமையா செய்யுங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். உங்களுடைய நினைவாற்றல்ல இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். கொடுக்கல் வாங்கல புதிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். நெருக்கமானவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் செலவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை கடைபிடிங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதாவது நெருக்கமானவர்கள் பற்றிய கவலைகள்லாம் இன்னைக்கு ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு ஒரு விதமான பயம் மனசுல இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கங்க. வியாபாரத்துல போட்டிகள் ஏற்படும். தடைகள் மூலம் சில புதிய அனுபவம் ஏற்படும். உறவினர்கள் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இன்னைக்கு இருக்கணும். அதே மாதிரி சகோதர வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. அதே மாதிரி ஆன்மீக பணிகளை ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். மனசுல ஒரு விதமான குழப்பமும் பயமும் இருக்கும். அதையெல்லாம் நீக்கி இன்றைய நாள் நன்மையாக நடக்கும் அப்படின்ற மனசுல ஒரு உறுதியோடு நம்பிக்கையோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் எல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி கல்வி துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் அந்த கல்வி தொடர்பான சில பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு, வெளியூர்ல போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இப்போ படிக்கணுன்ற எண்ணம் உள்ளவங்களுக்கு வெளியூர்ல கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி கால்நடை சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். சுய முயற்சியில முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளி வட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதியோட எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் உதவிகரம்லாம் கிடைக்கும். புதுமையான விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு பிறக்குகின்ற ஒரு நாள். இழுபறியான சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உடற்பயிற்சி சார்ந்த விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையில் புதிய பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் மேன்மை ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். வாக்குறுதி கொடுப்பதில் சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. உறவினர்களை அனுசரித்து செல்லுங்கள். குடும்பத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். திடீர் பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் தடை தாமதம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சக ஊழியர்களால் அவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். மற்றவர்களின் செயல்களை தலையிடுவதை தவிர்ப்பது நன்மை. வியாபாரத்தில் உங்களுடைய பேச்சு நிதானமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். இனமுறியாத ஒரு சில சிந்தனைகளால் தயக்கம் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வம் இல்லாத ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு எதை செய்தாலும் நிதானம் தேவை. இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருப்பது மிக சிறப்பு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.